ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி Friday Day Vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து ஆறு இருபத்தி நாலுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் இப்போ டைம் வந்து ஆறு இருபத்தொன்று. சாப்பாடு வெந்துட்டுருக்கு இப்போ தான். இன்றைக்கும் சிறுகீரை பொரியல் பண்ணணும். நேற்று அப்பா மார்க்கெட் போயிருந்தாங்க. ஆனால் இது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நேற்று வாங்கிட்டு வரும்போதே ரொம்ப ஈரமாக இருந்திருக்கும் போல். ஒவ்வொரு இலை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கருப்பாக ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். குழம்பு செஞ்சிட்ருக்கிற டைமில் தான் மெனக்கெட்டு உட்காந்து க்ளீன் பண்ணணும். நிறைய கீரை இருக்குது. இதை வந்து இன்றைக்கி பொரியல் பண்ணலாம். இன்றைக்குமே காலையில் இன்னும் சூரியன் வரவே இல்லை. மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல வெயில் இருந்ததுங்க. இப்போ மறுபடியும் மறைஞ்சிருச்சு. இன்றைக்கும் மழை வர்ற மாதிரி கூட இருக்கலாம். இல்லாட்டி நேற்று மாதிரி ஒஸ்ட்டாக கிளைமேட் போகலாம். என்ன நடக்கும்னு தெரியல. நேற்று போட்ட வீடியோவில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, மார்னிங் டைமில் உங்கள் வீடை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எல்லா இடமுமே மரம் இருக்குது, நல்ல பசுமையாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நைட்டில் ரொம்ப பயமாக இருக்குமோ அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே நானுமே டென் தேர்ட்டி அந்த டைமில் பாப்பா கூட எனக்கு ஒரு தைரியத்தை பாருங்கள், நானும் பாப்பாவும் சேர்ந்து வந்தோம் அப்படின்னா அவளுக்கு நான் தானே துணையாக இருக்கேங்கும்போது எனக்கு பயம் இருக்காது. ஆனால் நான் தனியாக வந்தேன் அப்படின்னா ரொம்ப பயப்படுவேன். வெளியே இந்த இடம் வரையும் வந்துடுவேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த சைடு தானே பாத்ரூம் போகணும். அங்கே இருட்டை பார்த்தேன் அப்படின்னா மறுபடியும் உள்ளே போயிட்டு என்னோடய ஹஸ்பண்டை எழுப்பி கூட்டிகிட்டு வருவேன். அந்த மாதிரி ரொம்ப பயமாக இருக்கும். அதுவும் இப்போ வெளியே லைட் போட்டிருக்கனால பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அங்கே பாருங்களேன், வீட்டு வேலை நடக்கும்போது அப்பா அண்ணாலாம் தூங்குறதுக்கு அந்த இடத்துல கவர் போட்டிருக்காங்க. கீழே கட்டில் வாட்டர் பாட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துலையும் ஒரு லைட் போட்டிருக்காங்க. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு கூட நான் நைட் டைமில் காமிக்கிறேன். அங்கேயும் லைட் போட்டிருக்கிறனால கேட்டுக்கிட்டையும் வெளிச்சமாக இருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நைட் டைமில் கேட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு போகிறேன் அப்படின்னாவே பயப்படுவேன். அவ்வளோ பயமாக இருக்கும். பக்கத்து வீட்டில் யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா தான் அங்கே வந்து ஆளுங்க இருக்குங்கிறதே தெரியும். ஏன்னா யாருமே மெனக்கு வாசலில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற இடத்துல அங்கே எங் யாருமே லைட் போட மாட்டாங்க. ரொம்ப இருட்டாக இருக்கும், தெருவெல்லாம் இருட்டாக இருக்கும். யாராவது எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா எல்லார் கையிலையும் டார்ச் இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடே நான்வெஜ் சாப்பிடலாம். ஆனால் இந்த வாரம் புதன்கிழமையுமே நாங்கள் நான்வெஜ் சாப்பிடல. பணம் கொஞ்சம் செலவாயிடுச்சு. அதை விட அடுத்த மாதமும் வேலை ஆரம்பிக்கணும், பணம் கொஞ்சம் வேணும். அண்ணா வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கும் பாதி சம்பளம் கொடுக்காம இருக்குது.
அதிகமாக செலவு பண்ண வேணாம். வாரத்தில் ஒரு டைம் மட்டும் சிக்கன் இல்லாட்டி மட்டன். ஆனால் மீன் சாப்பிட்றோம். மீன் வந்து இங்கே கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். சில மீன் வந்து எயிட்டி ருப்பிலெல்லாம் ஒன் கேஜி வாங்கிட்டு வருவாங்க. மீனெல்லாம் சாப்பிட்றோம், இருந்தாலும் சிக்கன் மட்டன் மாதிரி வருமா, அது சாப்பிடல. அதனால் இன்றைக்கி முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிடலான்னு இருக்கேன். சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் தான் நான் என்னோடய நாத்தனார் கடைக்கு போக சொல்லணும். சரி, வந்ததுக்கப்புறம் பாருங்கள். முட்டை உருளைக்கிழங்கு வேக வச்சிட்ருக்கேன். நம்ம மரத்துல இருந்து அரைக்காயாக பறித்த பழம் பாருங்கள். இவ்வளோ பெரிய பவுலில் பூரா ஃபுல்லாக இருக்குது. பாதி பேர் ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மேடம் எழுந்திரிச்சாங்க, ப்ரெஷ் பண்ணாங்க. தலை கூட வார விட மாட்டாங்களா? உங்ககிட்ட காமிக்கிறதுக்காண்டி மேலாக தலை வாரி விட்டுருக்கேன் பாருங்கள். முதல்ல சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படிம்மா இருக்குது பப்பாளி? சூப்பர். தமிழில் சொல்லு ஏம்மா, தமிழில் சொல்லு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஐயோ, கீழே விழுந்துருவேன். ஓகே, நானும் பப்பாளி சாப்பிட்றேன். எப்போதுமே நான் வெஜ்ஜாக சமைக்கிறனால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முட்டை குழம்பெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டிங்களா, எங்களுக்கு அதையும் கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சப்ஸ்கிரைபர். அதனால் இன்றைக்கி சமைக்கிறத அப்படியே காமிக்கலான்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் முட்டையை மட்டும் தனியாக எடுத்து ஓட உடச்சிட்டு வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு மட்டும் ரெண்டு முட்டை, மற்ற எல்லாருக்கும் ஒவ்வொன்று தான். இங்கே முட்டை குழம்பு செய்கிறது வந்து எப்போதும் போல் முட்டை உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் முட்டையை அப்படியே பொரிப்பாங்க. எப்படின்னு சொல்லி பாருங்கள். கடாய் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா வெடிக்கும். பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா மூஞ்சில் கூட தெரிச்சிரும். கொஞ்சம் தூரமாக இருந்து சேர்க்கணும். இப்படி சேர்த்த உடனே அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா லைட்டாக அடி பிடிக்கும். நம்ம தோசை கரண்டி வச்சு தானே எப்போதுமே நாங்கள் குழம்பு செய்வோம். லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ப்ரௌன் கலரில் வரும். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்து முடிச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நான் அகைன் சேர்த்துக்கிட்டேன். நம்ம முட்டையை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் தான் குழம்பு செய்வோம், அதனால் பிரச்சனை இருக்காது. நான் இங்கே வந்த புதுசில் வீட்டில் நான்வெஜ் குழம்பா இருக்கட்டும் இல்லை முட்டை குழம்பாவே இருந்தாலும் அப்பா தான் சமைப்பாங்க. அப்போ எல்லாம் நானாவது லைட்டாக பொரிப்பேன். ரீசெண்டாக என்னோடய ஹஸ்பண்டுக்கு அதிகமாக பொரிக்க வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே பொரிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் லைட்டாக ப்ரௌன் கலரில் தான் எடுப்பேன். அப்பா வந்து ஃபுல்லாக பிளாக் கலரில் பண்ணிடுவார். இப்படி பொரிச்சா தான் அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டினேன், ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்பா சமைச்சாங்க அப்படின்னா அந்த முட்டையே பார்க்குறதுக்கு முட்டை மாதிரி தெரியாது, அப்படி ப்ரௌன் கலரில் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு வழியாக பொரித்து முடிச்சாச்சு. நம்ம முட்டையை தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது முட்டை எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இன்றைக்கி முட்டை குழம்பு என்னோடய ஹஸ்பண்டு தான் சமைக்கிறாங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம்.
நெக்ஸ்ட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். இங்கே எப்போதுமே குழம்புல கடுகாக இருக்கட்டும் இல்லை சீரகமாக இருக்கட்டும் பொடியாக சேர்ப்பாங்க. கடுகு எண்ணெய் சேர்க்குறதோடு சரி, மற்றபடி அந்த வெள்ளை கடுகெல்லாம் மசாலாவோட தான் சேர்த்து சாப்பிட்ருக்காங்க. அதனால என்னவோ என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் வந்த புதுசில் சப்போஸ் தமிழ் ஃபுட் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னா சீரகமோ இல்லை கடுகோ அப்படியே சேர்த்தா பிடிக்காது. முக்கியமாக கருவேப்பிலை ஸ்மெல்லே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுமே ரீசெண்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்போதும் போல் இஞ்சி, வெள்ளை பூண்டு, மிளகா, பாதி வெங்காயம் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து அரைச்ச மசாலா சேர்க்குறாங்க. நேற்று போட்ட வீடியோ மசாலா பற்றியுமே சில சப்ஸ்கிரைபர் டவுட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊரில் பவுட்ரு பண்ணி சேர்க்குற மாதிரிலாம் சேர்க்க மாட்டாங்களா, நீங்கள் வெறும் நாலே நாலு மிளகா சேர்க்குறீங்க, அதெல்லாம் காரம் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கமெண்ட்டில் ஆல்ரெடி நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கலாங்கிறக்காண்டி ஷேர் பண்ணுறேன். நான் எப்போதுமே நாலு மிளகா சேர்ப்பேன் இல்லைங்க, அது வந்து ஒரு குழம்புக்கு தான். ரெண்டு குழம்பு அப்படின்னா ஆறு மிளகா இல்லாட்டி எட்டு மிளகா சேர்ப்பேன். சிக்கன் குழம்புக்குங்கும்போது ஒரு வேளை வரமிளகா மட்டுமே பத்தோ இல்லை பன்னெண்டோ சேர்த்தேன் அப்படின்னா வேறு நம்மளுக்கு எந்த பொடியுமே தேவைப்படாது, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். சிக்கன் பொடி அப்புறம் அந்த மீட் மசாலான்னு சொல்லி நாங்கள் ஒன்று சேர்க்குறோம்ல, அது வேணால் டேஸ்ட்டுக்காக இல்லை ஸ்மெல்லுக்காக சேர்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு குழம்பு வைக்கிறேங்கும்போது நாலு மிளகாய்க்கு பதிலாக ஆறு மிளகாய் சேர்த்தேனாலுமே ரொம்ப காரமாக இருக்கும், யாரும் சாப்பிட முடியாது. வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எப்போதுமே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மசாலா சேர்த்து அது ரெடி ஆனதுக்கப்புறம் மீட் மசாலா சும்மா ரெண்டு ரூபா பொடி அது சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடி பிடிக்கும்னு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போது சிக்கன் மசாலா சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா சேர்க்குறாங்க. நம்ம ஊரில் வந்து எண்ணெய் ஊற்றின உடனே பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்ப்போம். இங்கே வந்து மசாலா சேர்க்கும்போது தான் கரம் மசாலா சேர்ப்பாங்க. தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்னோடய ஹஸ்பண்ட் சமைக்கிறனால எல்லாமே தலைகீழ செய்கிறாரா என்னென்னு தெரியல. முதல்ல மஞ்சள் பொடி தான் சேர்க்கணும். மசாலா எல்லாம் சேர்த்துட்டு இருக்கும்போது நான் தண்ணி கொண்டுட்டு வந்துட்டு மஞ்சள் பொடி முதல்ல சேர்த்திங்களா, இன்னும் ரெட் கலராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ தான் சேர்க்க போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ நம்ம சேர்த்த எல்லா மசாலாவுமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. தக்காளி சேர்க்குறாங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க. ஆனால் உப்பு சேர்க்க மறந்துட்டாங்க. நல்ல வேளை நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தேன், இல்லைன்னா குழம்பு சூப்பராக இருந்திருக்கும். சாப்பிடும்போது அவரே சொல்கிறாரு, உப்பு சேர்க்க மறந்துட்டேனா அப்படி சொன்னாங்க. தக்காளி நல்லா ரெடியானதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து பெரட்டி விட்ருக்காங்க. வேக வச்சதுக்கப்புறம் நான் தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். இப்பயும் நோட் பண்ணுங்கள், உப்பு சேர்த்துருக்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் பொரிச்சு வச்சுருக்க முட்டையை சேர்க்குறாங்க. இப்போ கொஞ்சம் கிளறி விடுறாங்க.
இது நல்லா கொதிஞ்சா Odisha Style முட்டை குழம்பு ரெடி. எங்கள் வீட்டில் இப்படி செய்கிறாங்க. எப்போது எல்லா வீடியோலையுமே ஒடிசா ஸ்டைல் ஒடிசா ஸ்டைலுன்னு சொல்கிறனால பெரிய வீட்டில் சமைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், எங்கள் வீட்டு சைடு ஒரு மாதிரி சமைப்பாங்க. மொத்தமாக சேர்த்து அப்படி சொல்கிறது தப்பாக இருக்குமோன்னு தோணுது. எங்கள் வீட்டு சைடு இப்படி தான் செய்வாங்க. முட்டை குழம்பு ரெடி. உருளைக்கிழங்குக்கும் முட்டைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சிறுகீரையும் பொரிச்சு முடிச்சாச்சு. சமையல் வேலை முடிஞ்சது. இதுக்கப்புறம் சாப்பிடணும். என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணா பாப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தேஜு, முட்டை குழம்பு எப்படி இருக்கு சொல்லு. மார்னிங் சாப்பாடு சாதம், கீரை பொரியல், அது கூட என்னோட ஹஸ்பண்ட் செஞ்ச முட்டை குழம்பு. கடுகே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் கடுகெல்லாம் சேர்த்து இப்போ சாப்பிட்ற அளவுக்கு மாறியாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நானும் சாப்பிட்றேன். டைம் இப்போ டென் தேர்ட்டி. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு பிளேட் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சது. இன்றைக்கி விறகு பிறக்க போகிறோம் நானும் என்னோட நாத்தனாரும். ஏன்னா முன்னாடி வந்து அம்மா இருந்தாங்க. காலையில் வீட்டு வேலை முடிச்சுட்டு வீடியோ சம்மந்தமாக ஏதாவது லன்ச் டைமில் வேலை செய்கிறேன் அப்படின்னா அவங்க போயிட்டு விறகு பிறக்கி கட்டி வச்சுருவாங்க, இல்லாட்டி விறகு பிறக்கி வச்சுருவாங்க. நானும் அவங்களும் போய் தூக்கிட்டு வந்து வைப்போம். ஆனால் இப்போ அவங்க இல்லை இல்லை, நான் தான் பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக என்னோட நாத்தனார்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், வீட்டில் கொஞ்சம் விறகு கம்மியாக இருக்குது, வாங்க பாருங்கள். முன்னாடி இந்த இடம் எல்லாம் மூங்கில் மரமாக வச்சுருந்தோம் எல்லா இடத்துலையுமே. இங்கேயும் நிறைய இருந்துச்சு. அந்த இடத்துல எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் இங்கே மணல் கொட்டணும். இப்போதைக்கு இந்த விறகு மட்டும்தான் இருக்குது. எல்லாமே குச்சியாக இருக்குங்களா. நான் வந்து சமைச்சிக்கிட்டே வீடியோ எடுக்கிறனால நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே வெளியே எங்கேயாவது வீடியோ எடுப்பேன். இந்த விறகு படு மோசம். இந்த ஒரு வாரமாக சமைக்கும்போது ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன். சமைக்கும்போது கூட கோவப்படுறேன்னு சொல்லலாமா, நீ கொஞ்சம் செல்ஃபிஷாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. நிறைய பேர் இப்படியும் சொல்கிறவங்க இருக்கீங்க. என்னென்னா ஒரு டைம் ரெண்டு டைம்னா பிரச்சனை இல்லை, அரிசி வெந்துக்கிட்டே இருக்கும், அடுப்பில் விறகு வச்சுட்டு வெளியே வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருப்பேன். இல்லை ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா போய் பார்க்கும்போது அமர்ந்துடும். அது வந்து அதிகமாக நெருப்பும் அடுப்பில் தங்காதுங்களா, உடனுக்குடனே சாம்பல் ஆயிரும். அதனால் ஊதிக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. அந்த சமைக்கிறதுக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு டைமாவது ஊதிக்கிட்டே அடுப்பு எரிய வைப்பேன். இல்லாட்டி மறுபடியும் போய் இலையை கொண்டுட்டு வந்து ஆரம்பிக்கும் போது எப்படி தீயரிப்போமோ அந்த மாதிரி மறுபடியும் தீயரிக்கிறதெல்லாம் ஒஸ்ட்டு தெரியுமாங்க. இதுலையே பாதி நேரம் முடிஞ்சிடும். எவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சாலும் டெய்லியும் அந்த ஒம்பது பத்து ஒம்பது பத்துங்கிறது எனக்கும் போர் அடிக்குது. அதனால தான் அந்த மாதிரி அதிகமாக ஊதிக்கிட்டே இருக்கும்போது கோவம் வரும். அதை தான் உங்ககிட்ட சொன்னேன்.
சரி, நான் இப்போ என்னோட நாத்தனாரை கூட்டிகிட்டு வரேன். எங்கே போய் விறகு பிறக்க போகிறோம் என்னன்னு எதுவுமே தெரியல. வாங்க, எங்கே போய் விறகு எடுக்கலாம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
எங்கள் ஊரில் வந்து ஊரை சுற்றி தென்னந்தோப்பு, எந்த பிரச்சனையும் இருக்காது. மட்டையுமே காசுக்கும் வாங்கலாம் ஒரு வேளை விறகு பெறக்க முடியலன்னா. இங்கே வந்து மூங்கில் மரத்தை தவிர வீட்டுக்கு பக்கத்தில் வேறு எந்த மரமும் இல்லை. மத் பெரிய வீட்டுக்காரங்கள்லாம் நிறைய இடம் வச்சுருப்பாங்கங்க. அதில் வந்து காஞ்ச மரமே நிறைய இருக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்கணும். அந்த முன்னாடி கூட பெரிய காட்டில் போய் இலை கொண்டுட்டு வருவோம்ல, அதெல்லாம் இப்போ இன்னொருத்தவங்களோடது ஆயிடுச்சு. அதனால் முன்ன மாதிரி விறகு வெட்டியும் கொண்டுட்டு வர முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போதைக்கு விறகுக்கு. எனக்கு விறகு பிறக்கிறேங்கும் போதே தெரியும் எப்படி முள் விறகு தான், அதுவும் மூங்கில் விறகு. மூங்கில் முள்ளெல்லாம் குத்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு நாள் கூட நடக்க முடியாத அளவுக்கு வலிக்குங்க. இங்கே தான் ஏதோ முடிஞ்ச அளவு விறகு பிறக்கிட்டு இருந்தேன். வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். பாதி பிறக்கிட்டு எடுத்துகிட்டு போகும்போது உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க சொன்னேன். என்னோடய நாத்தனார் இப்படி ஜூம் பண்ணி என்னை காமிச்சிட்ருக்கா.
டைம் இப்போ அஞ்சு மணி ஆகுது. விறகு பறக்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் படுத்திருந்தேன். நான் போனது பிரச்சனை இல்லை, நான் போன டைம் தான் பிரச்சனை. நாங்கள் இங்கேருந்து விறகு பறக்க போகும்போது பன்னெண்டே முக்கால் இல்லாட்டி ஒரு மணி இருக்கும், சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த டைமில் தான் ஒடிசாவில் இருக்கிற எல்லாருக்கும் பிரேக் கொடுக்குற மாதிரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வேலை செய்கிற எல்லாருக்குமே அந்த டைமில் தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த பன்னெண்டரை இல்லாட்டி ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைய, இல்லாட்டி பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைய ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. நான் என்னங்க பண்ணுறது, காலையில் நான் சமைப்பேன்னா சமைச்சிட்டு சாப்பிட்டு அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பதினோரு மணி அந்த மாதிரி ஆயிரும். ஈவினிங் டைமில் நான் வீடியோ எடிட் பண்ணுறேன். நான் மட்டும் தனியாக தானே இருக்கேன். ஈவினிங் டைமில் வீடியோ எடிட் பண்ணணும்னு நான் ஈவினிங் டைமில் சமைக்கிறதே இல்லை. இப்போ எல்லாம் அதிகமாக எப்பயாவது ஒரு டைம் சப்பாத்தி, அதுக்கப்புறம் உப்புமா, இப்படி தான் போயிட்டுருக்குது நைட்டு எனக்கு சாப்பாடு. டே டைமில் நான் வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா ஈவினிங் டைமில் என்னைக்காவது ஒரு நாள் சமைக்கிறேன், அந்த மாதிரி போகுதுங்களா. ஈவினிங் டைமில் டைம் இருக்காது, நம்மளுக்கு வேலை இருக்குங்கிறனால ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போனேன். இந்த கண்ணை சுத்தமாக முழிக்கவே முடியல, அவ்வளோ வலிங்க. இன்றைக்குமே குளத்துல தான் போய் குளித்தோம். குளிச்சுட்டு இருக்கும்போது அடிக்கடி தண்ணிக்குள்ளே வச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல, முன்னே இருந்த அந்த எரிச்சல் வலி எதுவுமே இல்லை. இப்போ நான் நல்லா இருக்கேன். ஓகே, இப்போ வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அஞ்சு மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.